வணக்கம் சொந்தங்களே. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை புதுடில்லிக்கு போயிருக்கிறார். நிச்சயமாக புதுடில்லியில அவருக்கு என்றுமே இல்லாதவாறு வரவேற்பு இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உட்பட பல பிரமுகர்கள் வரவேற்றிருந்தார்கள். திங்கட்கிழமை, அடுத்த நாள் திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மிக பிரமாண்டமான வகையிலே வரவேற்பு இந்தியாவிலே இடம்பெற்றது. இலங்கையிலே பல ஜனாதிபதிகள் இந்தியாவுக்கு வருகை போயிருக்கிறார்கள். அதே நேரத்திலே பலர் வந்திருந்தாலும் கூட எவருக்குமே அளிக்கப்படாத அந்த வரவேற்பு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் மட்டும் மிக மிக பிரமாண்டமான வகையிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த வரவேற்பு எதுக்காக இடம்பெற்றிருக்கிறது, ஏன் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு மட்டும் இந்த வரவேற்பு இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற சந்தேகமும் நிச்சயமாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கான காரணமும் இருக்கிறது. நிச்சயமாக அது தொடர்பாக பின்னர் அதை விரிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருந்த போதிலும் இந்தியா தமிழர்களுக்கு ஏதோ ஒரு வகையில தீர்வு திட்டங்களை கொடுப்பதற்கு, அதாவது 13வது திருத்த சட்டத்தையாவது நடைமுறைப்படுத்துவதற்கான யோசனையை முன்வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நிச்சயமாக அந்த விடயம் நிறைவேறாத ஒரு நிலைமையிலே காணப்படுகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் உரையாற்றியிருந்தார். உரையாற்றுகின்ற போது அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இலங்கையிலே மக்கள் தன்னுடைய அரசாங்கத்துக்கு எப்படி வாக்களித்திருந்தார்கள், குறிப்பாக அது ஜனாதிபதி தேர்தலாகவும் இருக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, பெருவாரியாக என்றுமே இல்லாத அளவுக்கு இலங்கை வாழ் தமிழ் மக்கள் வாக்களித்திருப்பதாகவும், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் கூட அநேகமான வாக்குகளை தன்னுடைய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்ததாக கூட ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். இதே நேரத்திலே இலங்கையும் இந்தியாவும் ஒரு சரியான ஒரு முறையிலே செயற்பட வேண்டும், இணை பிரியாத நண்பர்களாக செயற்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைத்திருப்பதுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டியும் பேசியிருக்கிறார் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நரேந்திர மோடி தலைமையிலான அந்த அரசாங்கம் மிக பிரமாண்டமான வகையிலே வரவேற்பு நடத்தியது என்று சொல்லியிருந்தேன். அது இந்த நேரத்தில் இன்னொரு ஞாபகம் வருது என்னன்னு சொல்லி சொன்னால், ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்கள் வடகொரியாவுக்கு சென்ற போது அவருக்கு எப்படியான வரவேற்பு வடகொரியாவில் இடம்பெற்றதோ அதற்கு ஒப்பானதாக இந்தியாவிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கான வரவேற்பு இடம்பெற்றது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய படங்களையும் அதே போன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய படங்களையும் வைத்து, அதாவது வீதியோரங்களிலே வைத்திருப்பதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அவர்களுடைய இராணுவ மரியாதை தொடக்கம் அவர்கள் அந்த இடத்திலே எப்படி புகழாரம் சூட்டியிருந்தார்கள் என்கின்ற காணொளிகளை பார்க்கின்ற போதெல்லாம் நிச்சயமாக அது ஒரு வகையிலே வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, இது ஒரு விடயமாக இருந்தாலும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை தேசத்தை எப்படி கட்டியெழுப்பதற்கு சகல வகைகளிலையும் இந்தியா தன்னாலான உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்றது என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்திலே ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பல நாடுகளுடன் இலங்கை ஐக்கியத்துடன் செயற்படுவதற்கு இந்தியாவினுடைய ஆதரவு மிக மிக முக்கியமாக இருக்கிறது என்கின்ற விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். இதே நேரத்திலே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கின்றார். இலங்கையிலே இருக்கின்ற பல பிரச்சனைகள் தொடர்பாக அதற்கு தீர்வு காண்பதற்கும் தன்னுடைய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற கடற்றொழிலாளர்கள் அனுபவித்து வருகின்ற துன்ப துயரங்களை, குறிப்பாக அவர்கள் அத்துமீறிய கடற்றொழில் அல்லது சட்டவிரோதமான கடற்றொழிலை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் சரியான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்வைத்திருக்கிறார். இதே நேரத்திலே காலங்காலமாக இந்த நாட்டிலே தங்களுடைய உரிமைக்காக போராடி வருகின்ற தமிழினம் இன்றும் அனாதரவான நிலைமையில் தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த இனம் தொடர்பான எந்த விதமான கருத்துக்களையோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்வைக்கவில்லை. ஏன்னு சொன்னால் இலங்கையிலே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக வேண்டி அரசியல் ரீதியாக இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற விஷயம் தொடர்பில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் எந்த விதமான கருத்தையும் முன்வைக்காது நிச்சயமாக தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழர்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பிலேயோ அல்லது தமிழர்களுக்கு தீர்வு வழங்குவது தொடர்பிலேயோ இந்தியா அந்த இடத்திலே எந்த விதமான கரிசனையும் முன்வைக்கவில்லை. அதாவது 13வது திருத்த சட்டத்தை அதாவது அமல்படுத்துங்கள், கட்டாயம் அமல்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்கின்ற கோரிக்கையோ இந்தியாவோ அல்லது இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களோ முன்வைக்கவில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஈழத்தமிழினம் சார்பாக ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் அந்த கடிதத்துக்கும் நரேந்திர மோடி அவர்கள் செவி சாய்த்ததாக இல்லை என்பதையே நாங்கள் இந்த அவர்களுடைய சந்திப்பின் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்தியா தமிழர்களுக்கு தீர்வு தரும் என்கின்ற விஷயத்துல நிச்சயமாக நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இந்தியா தன்னுடைய நலன் சார்ந்து அதாவது இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தை எப்படி கையாள வேண்டும் அல்லது அதை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறதை தவிர ஈழத்தமிழர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதில் நிச்சயமாக இந்தியா உறுதியாக இருக்கிறது என்ற விஷயத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை என்றுதான் சொல்லணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் தங்களுடைய நலம் சார்ந்து காலத்துக்கு ஏற்றாற்ப, குறிப்பாக உங்களுக்கு தேர்தல் காலங்களிலே இந்தியாவுடைய தூதுவராக இருக்கலாம் அல்லது பல முக்கியஸ்தர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அல்லது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை சந்திப்பது வழக்கம். அதே சொன்னால் இலங்கைக்கு ஒரு வகையிலே அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்துவதற்காக இவர்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்கிறார்கள் தங்களுடைய நலன் சார்ந்து. இதே நேரத்திலே அவர்கள் உள்ளார்ந்த ரீதியாக தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எதற்காக இந்தியா பிரம்மாண்டமான முறையிலே இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அந்த வரவேற்பை செய்தது என்று பார்ப்போமாக இருந்தால், சீனாவுடைய ஆதிக்கத்தை இலங்கையிலே குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா தற்போது இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது என்றதுதான் உண்மையான விஷயமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், வழமைக்கு மாறாக அதாவது இந்த ஆட்சியிலே சீனாவுடைய ஆதிக்கம் இலங்கையிலே மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அண்மையிலே சீன தூதுவர் வந்து வடகிழக்கு பகுதியிலே எப்படியான நலத்திட்டங்களை செய்வதாக கூறிக்கொண்டு தங்களுடைய உளவு நடவடிக்கையை எப்படி மேற்கொண்டு வருகின்றார் என்கின்ற விஷயத்தை நான் மேலதிகமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்காது என்று சொன்னால் நீங்கள் அனைவருமே ஊடகங்கள் ஊடாக பார்த்திருக்கின்ற அது செய்தியாகவும் இருந்திருக்கிறது. அந்த வகையிலே சீனாவை புறந்தள்ளி இந்தியாவுடைய ஆதிக்கம் இலங்கையிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா இப்படி ஒரு நடவடிக்கையை இலங்கை அரசாங்கத்தை தன்வசம் ஈர்ப்பதற்காக ஒரு நடவடிக்கையை தான் தற்போது இந்திய அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதன் ஓர் அங்கமாகத்தான் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கான அந்த வரவேற்பை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் இந்தியா செய்திருக்கின்றது அந்த சம்பவம் என்பது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஏமாற்றாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், ஈழத்தமிழர்கள் இந்தியாவை அன்று நம்பினார்கள், இன்று நம்பினார்கள், இன்னும் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தியா ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய தமிழர்களுக்கு அல்லது அந்த இனத்திற்கு ஒரு விடிவை பெற்றுத் தருவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டிலே தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் இந்தியா நினைக்குமாக இருந்தால் தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை அல்லது அரசியல் தீர்வை தீர்த்து வைப்பது என்பது இந்தியாவுக்கு ஒரு சாதாரண விடயம் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. இருந்த போதிலும் இந்தியா அதனை ஒருபோதும் செய்ய போவது கிடையாது. எது எப்படி இருப்பினும் இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஏங்குகின்ற ஒரு இனமாகத்தான் இருக்க போகிறார்கள். இது ஒரு விஷயமாக இருந்தாலும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆற்றி இருக்கின்ற அந்த உரையானது ஒட்டுமொத்தமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தமிழ் மக்கள் வழங்கியிருந்த ஆணை என்பது நீத்து போக செய்திருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அந்த மக்கள் அந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்திருந்தார்கள். எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு தீர்வு திட்டத்தை இந்த அரசாங்கம் முன்வைக்கும். கடந்த கால அரசாங்கம் இப்படித்தான் தொடர்ச்சியாக ஏமாற்றி எங்களுடைய இனத்தை ஏமாளிகளாக மாற்றி இருந்தார்கள். அதே நேரத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பொறுத்தவரையிலே அவர் பல உணர்ச்சிகர பேச்சுக்களை தேர்தல் காலங்களிலும் சரி அதற்கு முன்னதான காலங்களிலும் சரி கூறியிருந்தார். ஆனால் இந்த தலைவராவது எங்களுக்குரிய தீர்வை பெற்றுத் தருவார் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்தது. ஆனால் அது தற்போது இல்லாமல் இருக்கிறது. ஏன் உங்களுக்கு தெரியும், அண்மையிலே கூட தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட பலர் சொல்லியிருக்கிறார்கள், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்திலாவது தமிழ் மக்களுக்கான தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை கூட முன்வைத்திருந்தார்கள். அது அத்தனையும் இன்று நீத்து போக செய்திருப்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலே இலங்கை அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ எவரும் அவர்களுக்கான உரிமையை கொடுக்க போவது கிடையாது. ஏன் சொன்னால் இலங்கையிலே வாழ்கின்ற அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால்தான் அது இலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்களோ அல்லது இந்திய அரசோ தங்களுக்கு சார்பாக தங்களுடைய சுயநலன் சார்ந்து செயற்படக்கூடிய ஒரு சாதகமான சூழல் இலங்கையிலே ஏற்படும் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. இலங்கையிலே ஒரு பிரச்சனை இல்லாவிட்டால் இன்று பல சர்வதேச வல்லாதிக்க நாடுகளுக்கு அது பெரியதொரு பிரச்சனையாக அமைந்துவிடும் என்பதுதான் உண்மையான விடயம். சரி, இது ஒரு விஷயம். ஆனால் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முதற் தடவையாக ஏன் இந்தியாவுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற விஷயம் மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இது இந்தியாவின் அழுத்தத்தின் காரணமாகவோ அல்லது வேறு விதமான அழுத்தத்தின் காரணமாகவோ அல்ல, சர்வதேசத்தினுடைய அழுத்தம் காரணமாகவும் அல்லது சர்வதேச சமூகத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவை ஆதரித்து போக வேண்டிய நிலைமை கட்டாயம் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் அவர் இந்தியாவை எதிர்த்து அல்லது இந்தியாவை புறந்தள்ளி சீனாவை ஆதரிப்பதன் ஊடாக மிக மிக மோசமான விளைவுகளை இலங்கை அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்கின்ற விஷயம் அறிந்து கொண்டுதான் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதற் தடவையாக தன்னுடைய பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்திருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்தியாவை இவர் ஆதரிக்காவிட்டால் இந்தியாவுடைய ஆதரவு என்பது நிச்சயமாக சர்வதேச சமூகத்தை இலங்கை அரசாங்கம் ஆதரிக்கின்றது என்கின்ற செய்தியைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பலவிதமான உதவிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உதவிகளாக இருந்தாலும் சரி, ஐக்கிய நாடு சபை எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு ஆதரவு வழங்குகின்ற நாடுகள் எதென்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவுமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்தியாவை எதிர்ப்பதாக அல்லது இந்தியாவை இலங்கை ஓரங்கட்டுமாக இருந்தால் அது சர்வதேச சமூகத்தை இலங்கை அரசாங்கம் ஓரங்கட்டுகின்ற ஒரு செயற்பாடுகளாக பார்க்கப்படுவதோடு சர்வதேச சமூகத்தால் இலங்கை தனித்து விடப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை அறிந்துதான் இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சாதுரியமாக செயற்பட்டிருக்கிறார். இதுதான் இலங்கையினுடைய, அதாவது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்தியாவினுடைய வருகைன்ற முக்கிய சாராம்சமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.